அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். டிசம்பர் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கன்னிராசி உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்திற்கு கேதுவும், உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதத்திற்கு ராகுவும் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சியின் மூலம் நவாம்ச கட்டத்தில் சிம்மராசியில் ராகுவும் கும்பராசியில் கேதுவும் அடுத்த இரண்டு மாத காலம் சஞ்சாரம் செய்வார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசி லக்ன அன்பர்களுக்குமே ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பார் யாருமில்லை என்று ஜோதிடர்களுடைய பழமொழி. நிழலை நிஜமாக்குவதும் நிஜத்தை பொய்யாக்குவதும் ராகு கேதுனுடைய வேலை. அப்படியே வந்து திருப்பி போட்டுரும். நல்ல மனுஷனை வந்து ஊரில் தப்பாக பேசி போட்டி பொறாமையில் பெயரை கெடுப்பது, கெட்டவன் பெயரை ஊரில் வந்து பெருமையாக பேசுகிறது இந்த ராகு கேது செய்யக்கூடிய வேலை. வசதியும் வறுமையும் எல்லாமே வந்து கொஞ்ச காலம்தான் அப்படின்னு மனிதனுக்கு புரிய வைப்பது நிழல் கிரகங்களான சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுவனுடைய வேலை. கோச்சாரத்திலே ராகு கேது ஒரு ராசிக்கு நன்மை கொடுக்க வேண்டுமென்றால் குறிப்பாக வந்து ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் வரும்போது கண்டிப்பாக வந்து சர்ப்ப கிரகங்களால் நன்மை உண்டு. ராகு கேதுவுக்கு உச்ச நீச்ச வீடுன்னு பார்த்தோம்னா ரிஷப ராசியில் ராகு உச்சம், விருச்சிக ராசியில் கேது உச்சம். இயற்கையாகவே ரிஷப ராசி லக்னத்திற்கு சர்ப்பதோஷம் உண்டு. அதே மாதிரி சாபதோஷமும் உண்டு. தந்தை வழியில் பெண்கள் வழியில் சாபம் வரும். நவ கிரகங்களில் ஒம்பது கிரகமே நன்மை பாதி தீமை பாதி தான் செய்யும். எந்த கிரகமும் தன்னுடைய திசையில் முழுமையாக நன்மை செய்யாது. ரிஷபராசியில் ராகு உச்சபலம் பெறும்போது சுக்கிரனை விட பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுப்பார். அரசு அரசியல் பதவி, ஆடம்பர வாழ்க்கை, வயிறார மூன்று வேளையும் நல்ல சாப்பாடு, மற்ற நாடு தேசங்களுக்கு சென்று வருவது, சினிமா, தெருக்கூத்து, நடிப்பு, மற்றவர்களை வந்து கவரும் அழகு கொடுத்து விடுவார். ராகு அப்படின்னாலே ஒரு மாயை, பொய்யை வந்து உண்மையாக அப்படி பேசி நம்ப வைப்பது. தீமைன்னு பார்த்தோம்னா இரவு உறக்கம் குறைவு, அதிகமாக பேசுவது, பெண்களை குறை சொல்வது, பெண்களை வந்து ஏமாற்றுவது, செய்வனை அமானுஷ்யங்களை கண்டு பயம், கோயிலில் போய் ஈடுபடுறது, மன பயம், யாருக்கும் தெரியாத இந்த ரிஷப ராசி லக்ன நண்பர்களுக்கு ஒரு இருட்டு பக்கம் இருக்கும். ரிஷப ராசி லக்னத்திற்கு ஏழாவது வீட்டிலே கேது உச்சம். நீங்கள் வேணும்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை துணை வேணான்னு சொல்லுவாங்க. குடும்பத்திலையும் எதிரும் புதிரமாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ஆக மொத்தத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே சன்னியாச வாழ்க்கை இந்த ரிஷபராசி லக்ன நண்பர்களுக்கு உண்டு. இதன் வழிதான் கோச்சாரத்திலும் ரிஷபராசி லக்ன நண்பர்களுக்கு பலன்கள் நடக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருஷம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. மீனராசியில் ராகுவும் கன்னிராசியில் கேதுவும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு நான்கு மாத காலம் இருக்கிறது ராகு கேது பெயர்ச்சிக்கு. கோச்சாரத்திலே ராசிக்கு பதினோராவது வீட்டிலே ராகு வரும்போது பிரம்மாண்டமாக நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி மாடி வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கலாம், நிலம் சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. பதினோராவது வீட்டிலே ராகு வரும்போது பூரிய சொத்து பிரச்சனைலாம் தீர்ந்து பூரிய சொத்து பாகப்பிரிவினைலாம் கிடைக்கும். அதே மாதிரி சினிமா, நடிப்பு, கலைத்துறையில் பேரும் புகழும் எடுக்கலாம். அரசு அரசியலில் பேர் எடுக்கலாம். பதினோராவது வீட்டில் ராகு இருக்கும்போது இன்னொரு நான்கு மாத காலம் ரிஷபராசி லக்ன நண்பர்களுக்கு யோகமும் உண்டு, எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. உங்கள் ஜாதகத்தின் நல்ல திசாபுத்திகள் நடந்துச்சுன்னா டாப்பாக மேலே வந்துடலாம். நவாம்ச கட்டத்தில் ரிஷபராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு ராகுவும் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு கேதுவும் அடுத்த இரண்டு மாத காலம் சஞ்சாரம் செய்வார்கள். சுகஸ்தானத்திலே கருநாகப்பாம்பு வரும்போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலம் சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. கையில் பணம் வச்சிருப்பவர்களுக்கு இந்த யோகம் உண்டு. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு ஏற்படும். ராகு அப்படின்னாலே வண்டி வாகனங்களை குறிப்பது. வண்டி வாகனம் டிராவல்ஸ் வைத்திருப்பவர்கள், பஸ்ஸு, கனரா வாகனம், லாரி இப்படி வந்து டிராவல்ஸ் வைத்திருப்பவர்கள் அடுத்த இரண்டு மாத காலம் அல்லது வண்டி வாகன ஓட்டுநர்களாக இருந்தாலும் எதிர்பாராத யோகமும் உண்டு, எதிர்பாராத செலவுகளும் உண்டு. வண்டி வாகன ஓட்டுநர்களாக இருந்தாங்கன்னா ஓய்வு நேரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு, சுவாச பிரச்சனை, நெஞ்சு எரிச்சல், வயிற்று வலி, இந்த மாதிரி ஏதோ ஒரு உடல் உபாதையினால் லீவு போட்டு வீட்டில் ஓய்வு எடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசி லக்ன அன்பர்களுக்கு அடுத்த இரண்டு மாத காலம் உண்டு. ஏன்னா வந்து சுகஸ்தானத்திலே கருநாக பாம்பு வரும்போது சுகக்கேடு ஏற்படும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து பத்தை குறிக்கக்கூடியது தான் நான்காம் இடம். அங்கே வந்து கருநாக பாம்பு வரும்போது ஆடு, மாடு, கால்நடை, கோழி, வளர்ப்பு பிராணிகள் ஏதோ நோய் நொடி வரும் அல்லது விற்கிற மாதிரியான நிலை ரிஷபராசி லக்ன அன்பர்களுக்கு வரும். கறவை மாடு வாங்கலாம், பால் பேசலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்லா திசாபுத்தி நடந்துச்சுன்னா வாங்கி விடலாம். இல்லைன்னா வந்து விரயத்தை ஏற்படுத்திவிடும். நான்காம் இடம் சுகஸ்தானத்திலே நவாம்ச கட்டத்தில் ராகு வரும்போது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு தரக்கூடிய உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. சாராயம், போதை பழக்க வழக்கங்களை ரிஷபராசி லக்ன நண்பர்கள் அடுத்த இரண்டு மாத காலம் தவிர்ப்பது நல்லது. படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். பொழுதுபோக்காக சினிமா பார்க்குறது, விளையாண்டுக்கிட்டே இருப்பது, இப்படி வந்து பொழுதுபோக்காக நீங்கள் இருந்தீங்கன்னா படிப்பில் வந்து தடை ஏற்படுத்தும். ரிஷப ராசி லக்னத்திற்கு நவாம்ச கட்டத்தில் பத்தாவது வீட்டிலே கேது வருகிறார். தை மாதத்திலிருந்து சனியுடன் கேது கூட்டணி சேர்கிறார். பத்தாவதுல ஒரு பாவினாச்சும் இருக்கணும். இப்போ இந்த மாதம் ரெண்டு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பாவிகள் அமர போகிறாங்க. அப்போ வந்து தொழிலில் வந்து அதிக கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். முதலாளிகள், உயர் அதிகாரிகள் உங்களை வந்து குறை சொல்கிற மாதிரி இருக்கும். அல்லது உங்களிடம் ஓவர் டியூட்டி, இன்னும் ரெண்டு மணி நேரம் சேர்த்து வேலை செய்யுங்க அப்படின்னு ஓவர் டியூட்டியை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இன்னும் ரெண்டு மாதம் இரவு பணி கூடுதலாக இருக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு.
இரவில் அதிக நேரம் கண் விழித்து வேலை பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் கெடும். இதையும் வந்து மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். சனி கேது கூட்டணி சேரும்போது அமானுஷ்ய சக்திகள், செய்வனை, மாய மந்திரம், ஆன்மீக பயணம், பாத யாத்திரை, கிரிவலம், இதன் வழியிலும் அதிக நாட்கள் வந்து வேலையில் லீவ் போடுற மாதிரி, தொழிலை விட்டுட்டு போயிட்டு வர மாதிரி உங்களுக்கு வந்து பயணங்கள் ஏற்படும். ராசி கேந்திரத்திலே நவாம்ச கட்டத்தில் ராகு கேது சர்ப்ப கிரகங்கள் வரும்போது அமானுஷ்ய விஷயங்கள் உங்களை வந்து பயமுறுத்தும். ரிஷப ராசி லக்ன நண்பர்களுக்கு இயற்கையாகவே இளம் வயதிலிருந்தே எவனும் செய்வனை வச்சுட்டான், வாழ்க்கையில் முன்னேற முடியல, வீட்டில் வந்து பல்லி கத்தினாலும் பல்லி வந்து ஏதோ ஒரு மூலையில் கத்தினாலும் பயந்துக்குவாங்க, செய்வனை வச்சதுனால தான் பல்லி கத்துது. இதெல்லாம் வந்து ரிஷபராசி லக்ன நண்பர்களை அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. அதனால் வந்து எதிர்வரக்கூடிய ஒரு இரண்டு மாத காலம் ஒரு பயந்த அனுபவமும் ரிஷபராசி லக்ன நண்பர்களுக்கு ஏற்படும். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே தை மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய் வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வருகிறார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்பதாவது வீட்டிலே புதன் சூரியன். இந்த வருடம் வந்து தை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மீனராசியிலே சுக்கிர பகவான் வந்து உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்வார். சுக்கிரன் ராகுவுடன் ராசி கட்டத்தில் பதினோராவது வீட்டிலே கூட்டணி சேரும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுக்கிரன் வந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி லக்ன நண்பர்கள் பண விஷயங்களில் பேராசைப்படாமல் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பணச்செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, வயிற்று வலி, அல்சர், ப்ரெஷர், இந்த மாதிரியான இரத்தம் சார்ந்த தொந்தரவுகளும் ரிஷபராசி லக்ன நண்பர்களுக்கு அடுத்த இரண்டு மாத காலம் வர வாய்ப்பு உண்டு. அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள் மருத்துவரிடம் செக்கப் பண்ணி மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. ராகு கேதுவால் தொல்லை தொந்தரவுகள் வரும்போது பரிகாரம்னு பார்த்தோம்னா ராகு கேதுவுக்கு உரிய தானியம், ராகுவுக்கு கருப்பு உளுந்து, கேதுவுக்கு கொள்ளு.
இந்த தானியங்களை நீங்கள் வந்து உணவில் சேர்த்து கொள்ளும்போது, உளுந்து அப்படின்னா உளுந்தால் செய்த பதார்த்தங்கள், உளுத்தம் வடை, உளுத்தங்கஞ்சி இப்படி வந்து எடுத்துக்கணும். கொள்ளு வந்து வேக வைத்து ஆட்டி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ணும். கொள்ளு வேக வைத்த தண்ணீரில் புளி கொஞ்சம் சுருக்குன்னு போட்டு ரசம் வைத்து சாப்பிடணும். கொள்ளையும் உளுந்தையும் எடுத்துக்கொள்ளும் போது ரிஷபராசி லக்ன நண்பர்களுக்கு ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தொல்லை தொந்தரவுகள் நீங்கும். உங்கள் உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். ஏன்னா ராகு அப்படின்னாலே ஆசை, கேது அப்படின்னாலே வெறுப்பு. உடலில் வந்து அதிக கொழுப்பு சத்து உள்ளவர்கள் கொள்ளு எடுத்துக்கணும். கொழுப்பு சத்து இல்லாதவர்கள் உளுந்து எடுத்துக்கணும். இந்த ராகு கேதுனுடைய காம்பினேஷன் மனித உடலில் நன்மையை செய்து கொண்டிருக்கும். ராகு கேதுகளில் ஒரு கிரகம் கெடுத்தால் ஒரு கிரகம் கொடுக்கும். இந்த பரிகாரத்தை ரிஷபராசி லக்ன அன்பர்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.